களரம்பட்டி ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. சேலம் களரம்பட்டி ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. ஆலய விமான கோபுரத்திற்கு கலசத்தில் உள்ள புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவினை ஹம்பி ஹேம கூட காயத்ரி பீடம் தேவாங்கர் குலஜெகத் குரு ஸ்ரீ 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 தயானந்தபுரி மகா சுவாமிகள் சிறப்பாக செய்திருந்தார். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். மதியம் சக்தி அழைப்பு, சாமுண்டி அழைப்பு, வீரகுமாரர்கள் கத்தி போடுதல், அழகு சேவை, அம்மனுக்கு பொங்கல் படைத்தல் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திருவிழா நிர்வாக கமிட்டியார்கள் கௌரவ தலைவர் ஏஎல்சி நிறுவனர் அழகரசன், தலைவர் கல்லாக்காடு சரவணன், செயல் தலைவர் சண்முகம், செயலாளர் சுப்பிரமணி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
களரம்பட்டியில் இந்த ஏரியா வந்து புதுசாக உருவானது. தேவாங்கர் வந்து ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது குடும்பம் தான் இருக்குது. ஒரு எண்பது குடும்பம் நூறு குடும்பம் இருந்தாவே தேவாங்கர் வந்து சவுடம்மன் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது நடைமுறை. புதுசாக இந்த கோயில் வந்து மூணு வருஷமாக அடிக்கல் நாட்டி மூணு வருஷமாக கட்டி முடிச்சிருக்கிறாங்க. நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த எண்பது குடும்பத்தாரும் சேர்ந்து கட்டின இந்த நல்ல கோயில் வந்து இந்த தருணத்தில் வந்து மிக பிரசித்தி பிரசித்தி பெற்றதாக அமையணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எங்கள் குலகுரு இதை வந்து இருந்து கர்நாடகாவிலேருந்து வந்திருக்காரு. எங்கள் தேவாங்க குலகுரு கர்நாடகாவிலேருந்து கர்நாடகாவிலேருந்து இங்கே வந்து இதை வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டு இருக்கிறாரு. எல்லா மூலவர் அபிஷேகத்திலேருந்து எல்லாமே அவரே கை கைப்பட பண்ணி கொடுத்துருக்கிறாரு.
மிக சிறப்பாக இந்த களரம்பட்டி ஊர் பொதுமக்கள் வந்து ரொம்ப காலமாக இந்த இடத்துல ஒரு கோயில் வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் அது ஒரு கனவாகவே இருந்த இன்னைக்கு எல்லாரோட பெரியவங்களோட ஆசீர்வாதத்தில் இன்னைக்கு வந்து களரம்பட்டிக்கு சௌடேஸ்வரி அம்மன் கோயில் வந்து உருவாகியிருக்கு. நல்ல ஒரு சிறப்பாக நம்ம குலகுரு கையால் அம்ப கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாமே சுபிட்சமாக இருக்கணுங்கிற நம்ம குலகுரு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அந்த குலகுரு ஆசீர்வாதத்தில் அம்மனோட ஆசையிலையும் இந்த மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில்
இது எத்தனாவது கும்பாபிஷேகம்?
கோயில் கட்டி புது இப்போதான் கும்பாபிஷேகம், இப்போதான் கோயில் புது கோயில் கட்டி கும்பாபிஷேகம்.
இப்போதான் கோயில் கட்டி.
கும்பாபிஷேகம் முடிஞ்ச கையில் இப்போ வந்து சக்தி அழைப்பு நடைபெற இருக்குங்க. சக்தி அழைப்பு இன்னைக்கு ஒரு இப்போ மதியம் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங்குள்ளே முடியும். அதுக்கப்புறம் வந்து இங்கே கொலு மேடையில் இரவு வந்து தளிகை பூஜை, அது மிக சிறப்பாக அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி இங்கே பாருங்கள், வெள்ளத்தில் வெள்ளை கோட்டை கட்டியிருக்கும். ப இதில் ப கருப்பில் பந்தல் போட்டிருப்பாங்க. நல்லா அந்த பொங்கல் அவ்வளோ ஒரு சிறப்பானது. ஒரு சவுண்டம்மன் பொங்கல்னாவே அவ்வளோ ஒரு மகிமையான பொங்கலாக இருக்கும். வீர வீரகுமாரர்கள் எல்லாமே அழகு சேவை, அதாவது கத்தி போட்டு அம்மனை வந்து கத்தி போட்டு வரவழைச்சி பாரம்பரியமான அந்த கத்தி போடுற விழாவை மிக சிறப்பாக இன்றைக்கி நடத்த இருக்கிறாங்க. அதே போல் மகளிர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நூற்றுக்கணக்கான மகளிர் வந்து கோலை போட்டு கோ கோலாட்டம் கோலாட்டம் வந்து மிக சிறப்பாக இன்றைக்கி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு நடக்க இருக்குதுங்க. அவங்கள அவங்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மாதம் அளவில் அவங்க அதுக்காக ட்ரைனிங் எடுத்து வெளியூரில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சின்ன ஊர், இந்த ஊர்லேயே அப்படி பண்ணணுங்கிற உங்க ஆசையில் மூணு மாதமாக ட்ரைனிங் எடுத்து இன்றைக்கி ஒரு ஆறு மணிக்கு நல்லா சிறப்பாக கோலாட்டம் நடத்த போகிறாங்க. இதே போல் இன்றைக்கி என்ன எட்டு மணிக்கு வந்து குழந்தைகளோட பரதநாட்டிய நிகழ்ச்சி இருக்குது. பரதநாட்டிய நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக இருக்க போகுது. அதே போல் நாளைக்கு வந்து சாமுண்டி அழைப்பு, மதியம் வந்து காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கு சாமுண்டி அழைப்பு. சாமுண்டி அழைப்புல சாமுண்டி அழைப்பு முடிஞ்சதுக்கப்புறம் இரவு வந்து ஜோதி அழைப்பு இருக்குங்க. இந்த ஜோதி அழைப்புங்கிறது வந்து அந்த அம்மன் வந்து ஜோதியாக வந்து ஊரை ஊரை பூராமே வலம் வந்து உங்களுக்கெல்லாம் நான் இருக்கேன், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்காக ஜோதி வடிவமாக அம்மா வந்து நாளைக்கு வந்து ஜோதியாக வ வர போகிறாங்க. நான் நாளைக்கு வந்து அந்த இரவு வந்து தளிகை போச்சு, அம்மனுக்கு அலங்காரம் இருக்குது. மணி பதினொரு மணிக்கு சிறப்பாக அந்த அந்த க கத்தி போட்டு அம்மனுக்கு வந்து வீரகுமார் கத்தி போட்டு சேவை செய்ய போகிறாங்க. அதே போல் இங்கே இந்த ஏரியாவில் அந்த சே சௌடேஸ்வரி நற்பணி மன்றம் இங்கே இருக்குது. அந்த நற்பணி மன்றம் சார்பாகவும் நல்லா ஆன் ஆல் இந்தியா சௌடேஸ்வரி நற்பணி மன்றம் இருக்குது. அது அது அவரோட தலைவர் வந்து சிறப்பாக கலந்துட்டு இருக்காங்க. இங்கே அண்ணா அழகரசனார் வந்து அந்த கோயிலுக்காக எவ்வளவோ சிரமப்பட்டு அவர் எவ்வளோ எல்லா சம எல்லா உதவிகளும் செஞ்சு இன்றைக்கி கும்பாபிஷேகத்தில் மிக சிறப்பாக அவரோட பங்களிப்பு இருக்குது. எங்கள் குரு வந்து இன்றைக்கி வந்து நேற்று நேற்றுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எங்கேயுமே கொஞ்ச நேரத்தில் கிளம்பக்கூடிய குரு வந்து இன்றைக்கி எல்லா பரிவார தெய்வங்களுக்கும் அவர் ஆளுக்கு அவர் கையாலேயே கும்பாபிஷேகம் நடத்தி ஊர் பொதுமக்கள் அத்தனை பேர்த்துக்குமே அருளாசி கொடுத்துருக்காரு. ஊர் பொதுமக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சந்தோஷம்.
பேர் சொல்லி நிர்வாகி பேர் ஒரு மூணு நாலு பேர் சொல்லுங்க.
ஏன்னா கல்லாங்காடு சரவணன் கோயிலோட தலைவர், அன்னார் வந்து ஏஎல்சி அழகரசன் ஏஎல்சி நிறுவனத்தோட எம்டி, அவர் வந்து கௌரவ தலைவருங்க. அப்புறம் செயல் தலைவர் அட்டை சண்முகன் இருக்கார். துணைத் தலைவர்கள் வந்து திருப்பதி டெக்ஸ் தங்கராஜ், மாதவராஜ், அப்புறம் அந்த ச சரவணன், மாதவராஜ், இந்த மாதிரி நிறைய நிர்வாகிகளோட க ஒத்துழைப்பில் இன்றைக்கி நல்லபடியாக இந்த கும்பாபிஷேகம் வந்து எல்லாரோட நினைவு கனவா கனவு நினைவாகிற மாதிரி நடந்திருக்குங்க.
வந்து நாங்கள் வந்து எல்லா இந்தியாவில வந்து பல மாநிலங்களுக்கு போகும்போது நம்ம கலாச்சாரம் என்ன, தேவாங்க தெய்வீக பிராமணன்னு சொல்லுவார்ல. நாங்கள் வந்து நாங்கள் தான் பூநூல் எல்லாம் தயார் பண்ணி பிராமண க்ஷத்ரியா வைசியா அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சுமுதாய சமுதாயம் நம்மளதெல்லாம். இந்த திராவிட கலாச்சாரத்துல வந்து ரொம்ப விசேஷமானது. இப்போ இப்போ தானே இப்போ நம்ம சரவணா சொன்னதுக்கப்புறம் சக்தி சாமுண்டி ஜோதின்னு சொல்லுவாரு. நம்ம அவருடைய குலதெய்வத்தை வந்து சௌடேஸ்வரி, ஆதி சௌடேஸ்வரின்னு சொல்லுவார்ல. இந்த ஆதி சௌடேஸ்வரி வந்து வடநாட்டுல போகும்போது அவங்க ப- பரமேஸ்வரின்னு சொல்வார்ல, பரமேஸ்வரின்னு சொல்வாரு, பனசங்கரின்னு சொல்வார்ல, அப்புறம் சாகம்பரி என்ன சொல்வாரு. அம்மா பேர் வந்து பல வகையான நாமங்கள் இருக்கிறதுனால நம்ம ஆதி தேவத்துல தேவான தேவதைகளுக்கு வந்து வஸ்திரம் கொடுத்தக்கூடிய தேவல மகர்ஷி வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவாங்கி அந்த துணையில் இருக்கக்கூடிய அம்மா வந்து சௌடேஸ்வரி. அந்த காலத்துல வந்து சாமுண்டி என்ன சொல்வார்ல, சண்டமுண்ட ராட்சசன் சம்ஹாரம் பண்ணக்கூடிய அந்த சவுண்டேஸ்வரி. அந்த சவுடேஸ்வரிய பண்டிகை வந்து ரொம்ப விசேஷமான கொண்டாடுறது நம்ம சவுத் இந்தியாலன்னு சொல்றது. அதில் நம்ம சேலத்துல இருந்து ரொம்ப விசேஷமான சின்ன சின்ன ஐக்கில் வந்தெல்லாம் இந்த அழகு சேவை பண்றதெல்லாம் ரொம்ப விசேஷமானது வந்து கலாச்சாரம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கலாச்சாரம் வந்து வேற எங்கேயும் நாங்கள் பார்க்க முடியல. அது ஒரு தனியான ஒரு கலாச்சாரம். அந்த சம்பிரதாயங்களை அந்த ஆஹ், ஆச்சாரங்களை வந்து நம்ம சவுத் இந்தியாவிலே இருக்கிற ரொம்ப விசேஷமான ஒரு சம்பிரதாயம்னு சொல்லக்கூடிய. அது போகவே இந்த சேலம் மகாநகரம் வந்து பாதியில வந்து நம்ம குல மக்கள்களும் அந்த காலத்துல இருக்கக்கூடிய தேவாங்கர் வந்து இப்போ கூட இந்த வந்து தெலுங்கு பேசக்கூடிய கன்னடம் பேசக்கூடிய மக்களை நம்ம தேவாங்க மக்கள் இருக்கிறோம். ஆனா தொழிலும் வந்து ஒரே தொழில் இருக்கும். அது போகவே அவங்க வந்து குல கோத்திரங்களில் ஒரே மாதிரி இருக்கும், ஆச்சார கலாச்சாரம் ஒரே மாதிரி இருக்குல்ல. இதுல எது எந்த வகையான வித்தியாசமும் கிடையாதுல்ல. ஸோ எல்லாரும் சரி இந்த பண்டிகை வந்து சின்ன ஊர் இப்போ வந்து கலங்கரப்பட்டி வந்து நம்ம சேலத்துல வந்து சின்ன ஊர். இப்பதான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே இந்த இடம் எடுத்து இந்த இடத்துல இப்போ வந்து அம்மனை கோயில் கட்டி ரொம்ப விசேஷமான அம்மன் இருக்கு. இப்போ எல்லா பக்கம் நாங்க நிறைய கோயில் பார்க்கும்போது அம்மன் நின்று இருக்கு. இங்க வந்து சிம்ம மேல உட்கார்ந்து உடைய விசேஷமான ஒரு விக்கிரகம் வந்து இது வந்து நம்ம ஹம்பியில வந்து அந்த காலத்துல மன்னர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலே மன்னர் பண்ணக்கூடிய அம்மன் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்க இருக்கிறது வந்து விசேஷமான ஒரு அம்மனை பார்த்திருக்கோம். ரொம்ப விசேஷம். இந்த கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாங்கி இருக்கும். எல்லா மக்களும் வந்து இங்க சேர்ந்து இருக்கிறாரோ அவங்களை எல்லாம் வந்து அம்மனுடைய ஆதர ஆ- ஆயுர் ஆரோக்கிய பாக்கியம் அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கட்டான்னு சொல்லி ரெண்டு வார்த்தையை முடிக்கிறேன்.
சாமிகள்.
வந்து ஆஹ் ஸ்ரீ ஸ்ரீ தயானந்தபுரி மகாசுவாமின்னு சொல்லி நாங்கள் வந்து விஜயநகர காலம் அந்த காலத்துல வந்து நீங்களெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய ஹம்பி என்ன சொல்லுவார், அந்த காலத்துல விஜயநகர விஜயநகர வந்து ஒரு பெரிய கிங்டம். ஒரு காலத்துல மகாராஜர் வந்து கிருஷ்ணதேவராய் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கிருஷ்ணதேவராய்க்கு முன்னாலே வந்து ராமராயர் பிரௌடதேவராயருடைய வம்சத்துல வந்து அங்கே இருக்கக்கூடிய ராயர் ராமராவரை வந்து ராமராயர் வந்து நம்ம குலத்துக்கு வந்து காயத்ரி பீட்டம்னு ஒரு தனியாக ஒரு பீட்டம் அமைச்சு கொடுத்தாரல அந்த காலத்துல. இந்த காயத்ரியை வந்து சூரிய உபாசக்கூடிய ஒரு மகா மந்திரம், நான்கு வேதத்துடைய ஜனனின்னு நாங்க சொல்றோம். அந்த காயத்ரி மந்திரம் மகாபீட்டம் இந்த நாங்க ஆக்கக்கூடிய போடக்கூடிய ஒரு பூணூல் அது யக்னோபவிதன்னு சொல்வார்ல, அந்த யக்னோபவித்துக்கு தான் காயத்ரின்னு சொல்லுவாரு. நான்கு வேதங்களை படிச்சா என்ன புண்ணியம் இருக்கோ அந்த புண்ணிய பாக்கியம் காயத்ரி மந்திரத்தில் இருக்கிறன்னு சொல்லி அந்த காலத்துல மன்னர் வந்து நாங்கள் ஆவணி அவட்டம் ரொம்ப விசேஷமா கொண்டாடுறவல்ல. அந்த ஆவணி அவட்டில வந்து நம்ம பூந்தூர்ல இருந்து விசேஷமாக அந்த காலத்துல கொடுக்கக்கூடிய க்ஷத்ரியா பிராமண வைசகன கொடுக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம் நம்மளுது இருந்தது. அதுக்காகத்தான் அந்த அம்ம- கிருஷ்ணதேவராயருக்கு முன்னாலே பிரௌடதேவராயர் வந்து நம்மளே அந்த காயத்ரி பீடம் கொடுத்தாரு. அது வந்து இப்போ ஆஹ், கர்நாடகத்துல மாநிலம் இருந்தது. அதுக்கு முன்னாலே வந்து தமிழ்நாடு மாநிலம் இருந்ததெல்லாம். இப்போ வந்து கர்நாடகா தமிழ் பார்டர் பார்டர்னால இருக்கிறதுனால ஆந்திரா எல்லாமே பக்கத்துல இருக்கிறதால இப்போ வந்து கர்நாடக மாநில விஜயநகர் கிங்டம்னு சொல்லுவாரு.
Okay sir.